இஸ்லாம் விஷாத் பாய்.
அலைக்கும் அஸ்ஸலாம் கரீம் பாய்.
பாய், நம்ம சூனியத்தை பற்றி வீடியோ போட்டிருந்தோம்ல, அதுக்கு எதிராக ஒருத்தர் வீடியோ போட்டிருக்காரு.
ஆமாம்,
என்ன போய் போகலாம் வரேன்.
சரி, ஓகே. ஸோ நானும் அந்த வீடியோ பார்த்தேன். எனக்கும் சில சகோதரர்கள் அந்த வீடியோவை ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. ஸோ அவர் சூனியம் இருக்குது, அல்லாவுக்கு இருக்கக்கூடிய தன்மை சூனியக்காரனுக்கு கொடுக்குற மாதிரி அவர் பேசியிருந்த வீடியோ பார்த்துருந்தேன். ஸோ இந்த மாதிரி நிறைய மக்கள் இருக்காங்க. ஸோ இவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, SALAF கொள்கையை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த SALAF அப்படின்ற வார்த்தை வந்து ஒரு கெட்ட வார்த்தையா அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கெட்ட வார்த்தை கிடையாது. பிடிசிஸ்டர்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா முன்னோடிகள். அந்த வார்த்தைக்கான அர்த்தம் அது. இந்த வார்த்தைக்கான அர்த்தத்துக்குள்ள அந்த SALAF கொள்கைக்காரர்கள் உட்காந்துக்கிட்டு இஸ்லாமிய சமூகத்தை நரக நெருப்புக்கு அழைச்சி செல்லக்கூடிய செயல்பாடுகளை அவர் செஞ்சுட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அதாவது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, மனிதர்களுக்கு சூனியம் வைக்க முடியும், அது அல்லாஹ்வுடைய தன்மை நம்ம சொல்கிறோம். அல்லாஹ் தான் ஒருத்தவனுக்கு கெட்டதையோ நல்லதையோ நாடுறான்னு நம்ம சொல்கிறோம். அதான் அல்லாவும் சொல்கிறோம் தன் திருமறையில். ஆனால் இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷத்துக்கு சூனியம் வைக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பார்த்துருக்கோமா இல்லையா, எத்தனையோ நபர்கள் அவுலியா கிட்ட போய் கையேந்துறாங்க அப்படின்னா நம்ம எத்தனையோ வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அவங்க கூட கபூரை போய் எதுக்கு வணங்குறாங்கன்னா, அந்த கபூருக்குள்ள ஒருத்தர் இருக்காரா இல்லையா, அவர் நல்லவர், அவர் நன்மை செஞ்சிருக்காரு, நன்மை செஞ்சு இறந்துருக்காரு, அதனால நாங்கள் அவங்க கிட்ட போய் கேட்டால் அது நடக்கும் அப்படின்னு நம்புறாங்க. ஆனால் இந்த கேங் எப்படி தெரியுமா நம்புது, சூனியக்காரனா கெட்டவன், அவன் கெட்டது தான் செய்வான், அவன் மூலியமா ஒருத்தவருக்கு கெடுமை செய்ய முடியும் அப்படின்னு நம்புற அவங்கள விட மிகப்பெரிய வழிகேடர்கள் இவங்களா இருக்கிறாங்க. சரியா? அவர் இந்த வீடியோல என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமலை சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்களை வச்சு சூனியம் இருக்கு, இவங்க திருமறையை மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசுறதை நம்மளால பார்க்க முடியுது. அவர் என்ன சொல்றாருன்னா, அல்லாஹ் தன் திருமறை சூரா அல் பக்ரால் 102வது வசனத்துல வந்து பேசக்கூடிய ஒரு வசனம். அந்த வசனத்துல அல்லாஹ் வந்து என்ன சொல்லுவான்னா, ஹாரூத் மாரூத்னு சொல்லிட்டு ஒரு நேமை யூஸ் பண்ணுவான். இந்த நேம்ல இருக்கவங்க சூனியத்தை மக்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. ஆனால் அந்த சூனியம்ன்றது அல்லாஹ்வின் நாட்டத்தால் மட்டும்தான் நடக்கக்கூடிய செயலாக இருக்குது. அந்த சூனியம்ன்றது கண் துடைப்பு நாடகம் அப்படின்னு அல்லாஹ் பேசலாம். ஒரு சில மக்கள் இந்த ஹாரூத் மாரூத்னு சொல்றவங்களை வந்து மலக்குமார்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. ஜான் ட்ரஸ்ட்ல வந்து ஒரு திருமுறை தமிழாக்கம் இருக்கு, அதுல அவர்கள் மலக்குமார்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஒரு சில திருமுறையில வந்து என்ன பதிவு செய்யணும்னா, அவங்க வந்து ஒரு ஷைத்தான்கள், இந்த ஷைத்தானுங்க தான் மக்களுக்கு இதை சொல்லி கொடுத்துச்சு அப்படின்னு பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஸோ இந்த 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 வசனத்தை நம்ம எடுத்து பார்க்குறப்ப அவங்க மலக்குமார்கள் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் சூனியம் உண்மை இல்லைன்னு வரும், ஷைத்தான்கள்னு வச்சுக்கிட்டாலும் சூனியம் உண்மை இல்லை. இதுதான் அல்லாஹ் தன் திருமறையில சொல்றான். மலக்குமார்கள்னு வச்சுப்போமே, அவங்க மலக்குமார்கள் மனிதனுக்கு வந்து இதை கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா அல்லாஹ் தன் திருமறையில சொல்றான், மலக்குமார்கள் என்றால் அவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா, அல்லாஹ்வின் கட்டளையை அவர்கள் அப்படியே செய்வார்கள், அல்லாஹ்வுக்கு ஒரு பொழுதும் மாறு செய்ய மாட்டார்கள்.
என்ன
எதை சொன்னாலும் அல்லாஹ் எந்த ஆர்டர் செஞ்சா சொன்னானோ அந்த ஆர்டரை அப்படியே அவங்க செய்வாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொன்னா, இஸ்ராஃபில்னு சொல்லிட்டு ஒரு மலக்குமார் இருக்கார். அவருடைய வேலை என்னன்னா சூறை ஊதி உலகத்தை அழிக்கணும். அவரு ஹதீஸ்கள்ல பார்க்குறோம், அந்த மலக்கு வந்து சூறை கையில வச்சுக்கிட்டு அல்லாஹ் எப்போ அந்த ஆர்டர் போடுவான் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை கூட சிமிட்டாத நிலையில் ஆர்டருக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. Which means என்னன்னா, அல்லாஹ்வின் கட்டளையை அவர்கள் அப்படியே செய்வார்கள். சரியா? அவர்கள் வந்து சூனியத்தை கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்றது இல்லை இந்த இதுல. அவர்கள் சூனியத்தை கற்றுக் கொடுக்கணும்னா அல்லாஹ் அவருக்கு அந்த கட்டளையை இடலை. இன்னொன்று நம்ம அந்த சைத்தான்கள், அந்த ஹாரூத் மாரூத் சைத்தான்கள் அப்படின்னு நம்ம எடுத்துட்டு போனோம்னா அது வந்து கொஞ்சம் கரெக்டாக பொருந்துற விஷயமா இருக்கும். ஓகேவா?
சைத்தான்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஒரு மனிதன் இன்னைக்கு தப்பான செயலை செய்கிறான். அதாவது ஒருத்தன் விபச்சாரம் செய்கிறான், ஒருத்தவன் குடிக்கிறான், ஒருத்தவன் திருடுறான், ஒருத்தவன் வந்து கற்பழிப்பு செய்கிறான், இன்னொருத்தவன் வந்து அல்லாவுக்கே இணை கற்பிக்கிறான். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யாரு?
ஷைத்தானா பாய்?
இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் சைத்தான் தான். அல்லாஹ் அந்த இடத்துல ஆருத் மாருத்துன்னு சொல்லிட்டு ரெண்டு சைத்தான்களை பற்றி பேசுறான். அந்த ரெண்டு சைத்தான்கள் என்ன சூனியத்தை சொல்லி கொடுத்துச்சு தெரியுமா? கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய சண்டை இருக்கா இல்லையா, அந்த சண்டையை போடுற அந்த விஷயத்த சொல்லி கொடுத்துச்சு. இது ஒரு சூனியம். கணவன் மனைவிக்கு நடக்கக்கூடிய சண்டை பெரிய விஷயமா, இல்லைன்னா ஒருத்தவன் வந்து விபச்சாரம் செய்யறது பெரிய தப்பா?
விபச்சாரம் சார்
ஒருத்தவன் வந்து அல்லாவுக்கே இணை கற்பிக்கிறான். இது எல்லாத்துக்கும் காரணமே இந்த சைத்தான் தானே இருக்கிறான்.
ஷைத்தான்
அல்லாஹ் தன் திருமறையில சொல்லலாம், வலா தத்தை ஊஹு தூ வாத்துல் சைத்தான். சைத்தான்றவன் இருக்கிறானா இல்லையா, அவன் உங்களுக்கு பகிரங்கமான எதிரியாக இருக்கிறான். அவன் இருக்கிறதே ரொம்ப பெரிய எதிரி அவன் தான் அப்படின்னு அல்லாஹ் தன் திருமறையில சொல்றான். நாளை மறுமையில நஷ்டவாளியா ஒருத்தவங்க இருப்பாங்களா இல்லையா? நஷ்டவாளிகள் இருக்கும்போது அங்கே சைத்தான் இருப்பான். அப்போ வந்து அந்த நஷ்டவாளிகள் சொல்லுவாங்க, உன்னால தான் நான் இந்த இடத்துக்கு தள்ளப்பட்டேன் அப்படின்னு சொல்றப்ப சைத்தான் அங்கே பதிலளிப்பான், என்னால் உனக்குள்ளே பூந்து எதையுமே செய்ய முடியாது, உன் மனசுல எண்ணத்தை போடுவது மட்டும்தான் என்னால் முடிஞ்ச விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சைத்தான் அந்த இடத்துல பதிலளிப்பான் அப்படின்ற சொல்றதை பார்க்க முடியுது.
என்னோட வேலை.
அதாவது சைத்தான் மனசுல போடக்கூடிய விஸ்வாஸ், அதாவது ஒரு தப்பான ஒரு எண்ணம், இது இவங்க சூனியன்ற அளவுக்கு எடுத்துட்டு போயிட்டு அல்லாவின் தன்மை இவங்களுக்கு இருக்கு. சைத்தான் மனிதனுக்கு இவ்வளவு தூரம் எதிரியா இருக்கிறான். ஸோ சைத்தான் வந்து ஒரு கணவன் மனைவிக்கு நடுவில் நடக்கக்கூடிய பிரச்சனையை போயிட்டு இவங்க வந்து ஒரு சூனியம், இதை வந்து எப்படி செய்யலாம்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கே சூனியம் வச்சிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உயிருக்கும் மேல் நேசிக்கக்கூடிய நபிக்கு சூனியம் வச்சுதான் நம்பக்கூடிய ஒரு வழிகேடான கூட்டம் தான் இவருக்கு. சரியா? ஸோ இதில் இன்னொரு விஷயத்தையும் அவர் சொல்றாரு. மூசா நபி காலத்தில் நடந்த ஒரு வசனத்தையும் அவர் குறிப்பிட்டாரு. அந்த வசனத்தில் வந்து என்னன்னு சொல்லுவானா, எல்லாம் ஃபிரோனின் சபையில் வந்து சூரியக்காரர்களும் வந்தாங்க, மூசா நபியும் வந்தாங்க. அந்த இடத்துல வந்து நீ பெருசா நான் பெருசான்னு பார்க்கக்கூடிய சம்பவத்தை எல்லாம் அந்த இடத்துல விவரிச்சிருப்பான். அதில் எல்லாம் சொல்றப்போ அந்த சூனியக்காரர்களை பற்றி சொல்றப்போ அவங்க மகத்தான மிகப்பெரிய சூனியத்தை செஞ்சாங்க. எப்படிப்பட்ட சூனியம்னா, கையில் இருக்கக்கூடிய அவங்களுடைய கயிறை போட்டாங்க, அது பாம்பு மாதிரி தோற்றமளித்தது. ஆனால் மூசா நபிக்கு நம்ம கட்டளையிட்டோம், உங்கள் தடியை தூக்கி நீங்க போடுங்க, அது மிகப்பெரிய பாம்பாக மாதிரி அனைத்து அவங்க பண்ண அந்த கண் துடைப்பர்கள் அது எல்லாத்தையும் விழுங்கிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம்தான். அதாவது சூனியக்காரர்கள் செஞ்ச மிகப்பெரிய, அதாவது சின்னதுல மிகப்பெரிய சூனியக்காரன் செஞ்ச பெரிய அற்புதமே என்னன்னா ஒரு கயிறை தூக்கி போட்டு பாம்பாக்குனது தான். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய மேஜிக்ல என்னெல்லாம் பண்றாங்க, வானத்துல நடக்கிறான், காத்துல நடக்கிறான், ஒருத்தன் பாடி தனியா தலை தனியா பிரிச்சு வச்சு மேஜிக் பண்ணிட்டு இருக்கான். ஸோ மேஜிக்ன்றது எவ்வளோ எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போகும். சூனியக்காரனுடைய அதிகபட்சம் இதை வந்து கயிறை தூக்கி போட்டா பாம்பா மாறிச்சு. இது வந்து எல்லாம் அந்த அந்த சூழ்ச்சியை வந்து மூழ்கடிச்சான். சூனியக்காரர்கள் அந்த இடத்துல தொகுத்து அசிங்கப்பட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தன் திருமலை பதிவு செய்கிறான். மேலும் சூனியக்காரர்கள் சஜிதாவில் விழுந்தார்கள் அப்படின்னு பதிவு செய்கிறான். ஸோ நம்ம இது முன்னாடி வீடியோவிலே போட்டோம். ஸோ இந்த நபர் வந்து இதெல்லாம் சொல்லி இது சூனியம் இருக்கு, நபிக்கு சூனியம் வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பக்கூடிய கூட்டமாக இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அந்த நபரை பார்க்குறப்ப அவர் வந்து ஒரு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துன்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பு மேலே தாழ்ப்புணர்ச்சி கொண்டவர் அப்படின்றது நமக்கு தெரிய வருது. ஏன்னா அவர் என்ன பதிவு செய்யறாருன்னா, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் எப்படிப்பட்டவங்கன்னா முத்தசிலாக்கள்ன்றார். அப்படின்னா என்னன்னா, தன் அல்லாஹ்வுடைய திருமுறை இருக்கா, திருமுறையில் இருக்கக்கூடிய வசனங்களை மறுக்கக்கூடியவங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் இன்னைக்கு பார்க்கலாம், இந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துன்ற அந்த அமைப்பு இருக்கா இல்லையா, நம்ம சகோதர அமைப்பு, அவங்க மூலியமா எத்தனை சமுதாய மாற்றங்கள் நடந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வரதட்சணை திருமணம்னு சொன்னா ஒரு காலத்துல வரதட்சணை திருமணம் மட்டும்தான் இருந்துச்சு. இன்னைக்கு அது மொத்தத்தையும் ஒழிச்சு இந்த அளவுக்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க அல்லாஹ்வோட கிருபையில அந்த ஒரு ஜமாத் மூலியமா தான். இன்னைக்கு எத்தனையோ வீடுகளில் பார்க்கலாம், திருமணத்துல மட்டும் கிடையாது, பர்த்டே ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, மற்ற வளகாப்பு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, எத்தனையோ நலங்கு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் இஸ்லாத்தில் இல்லாத ஒன்று, பண்ணாதீங்க, பிதுகத்துன்னு எடுத்து சொல்லக்கூடிய நிலைமையில மக்களை மாற்றியதுக்கான காரணம் எல்லாம் இந்த ஜமாத் மூலியமாக மாற்றினதை நம்மளால பார்க்க முடியுதா இல்லையா? மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, பெரும்பான்மையான மக்கள், அதிக மக்கள் சூனியம் இருக்குன்னு தான் நம்புறாங்க, இவங்க ஒரு சின்ன கூட்டம், இவங்க தான் இதை நம்பாம எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை மக்களுக்கு எடுத்து சொல்றப்ப பெரும்பான்மையான கூட்டம் காஃபிர்களாக இருந்தார். கரெக்ட் தானே? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை விட்டு மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு செல்றப்ப பெரும்பான்மையான கூட்டங்கள் காஃபிர்களாக இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு நிலைமை என்ன? 2 பில்லியன் மக்கள், அதாவது 200 கோடி மக்கள் இஸ்லாத்தை தழுவி இருக்கு. கரெக்டா? ஸோ சிறும்ப குட்டி கூட்டம் பெரிய கூட்டம் அப்படின்றத பொறுத்து மார்க்கம் மாறாது. மார்க்கம் என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி தந்தது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழிமுறை. அல்லாஹ் தன் திருமறையில் பேசுறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, அத்தியு அல்லாஹு அத்தியு ரசூல், நீங்கள் உங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், உங்கள் ரசூலுக்கு கட்டுப்படுங்கள். இதுதான் திருமுறையுடைய கட்டளை நமக்கு. ஸோ சின்ன கூட்டம் சொல்றது, பெரிய கூட்டம் இதை நம்புது அப்படின்றதுக்காக ஒரு மார்க்கத்தை எடுத்துக்க முடியுமா அப்படின்னா இல்லை. இன்னொரு விஷயம், தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தை ஒரு சின்ன ஒரு கூட்டம்னு சொல்லி சொல்றாரா இல்லையா? நல்லா சிந்திச்சு பாருங்க. அந்த கூட்டத்தை, அந்த அந்த ஒரு சின்ன கூட்டம் என்னென்ன செயல்கள்லாம் செய்யுதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம சிறுபான்மை மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு போராட்டம், ஆர்ப்பாட்டம் இதெல்லாம் செய்யறதுல முன்னோடியா இருக்கக்கூடிய ஜமாத் எதுன்னு சொல்லி பார்த்தா அந்த ஜமாத்தா இருக்கு. எத்தனையோ பேரிடர்கள் வருதா இல்லையா? நம்ம கொரோனா பேரிடர்களை பார்த்தோம், எத்தனையோ வெள்ளத்தில் அடிச்சுட்டு போற பேரிடர்களை பார்த்தோம். இதை பேசக்கூடிய மக்கள் ரூமு போட்டு ரூம்ல உட்காந்துக்கிட்டு பேசிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த ஜமாத்து இறங்கி நின்று மக்களோட மக்களாக உயிர் தியாகங்கள் செஞ்சு உயிரையே விட்டு கூட மக்களை காப்பாற்றக்கூடிய வண்ணத்துல பார்க்க முடியும். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் செய்றாங்க, தமுமுக அமைப்பினர் சொல்றாங்க, இவங்கெல்லாம் தவ்ஹீத் கூட்டம் தான். ஸோ இவங்கெல்லாம் வந்து மக்களுக்காக மக்களோடு ஒன்றிணைந்து அவங்க செய்யக்கூடிய விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. ஆனால் இந்த மாதிரி ஒரு சில மக்கள் ரூம் போட்டுக்கிட்டு ஸோ இவங்கெல்லாம் வந்து செய்யறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை குறை சொல்றது இவங்களுடைய பொழப்பா போயிட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு தௌஹீதை பொறுத்த வரைக்கும் பார்க்கலாம், ஒரு ஒரு வீட்டிலும் தௌஹீத்வாதி இருக்கிறோம். ஒரு ஒரு பள்ளிவாசல் இருக்கா இல்லையா? சுன்னத்து பள்ளிவாசல் சொல்லிட்டு இருப்பாங்க. சுன்னத் பள்ளிவாசலுக்குள்ள தௌஹீத்வாதி இருக்கான். ஒரு ஒரு வீட்டுக்குள்ளே இருப்பான். வாப்பா வேற பேசுவார், மகன் சொல்லுவான் தௌஹீத் கொள்கை. அதே மாதிரி சுன்னத் பள்ளிவாசல்ல நிறைய நிர்வாகிகள் இருப்பாங்க. நிர்வாகிகள் ஒருவர் தௌஹீத்வாதியாக இருப்பார். பொறுமையாக ஒன் பை ஒன்னா அல்லாஹ் அந்த தௌஹீத் என்று சொல்லக்கூடிய கொள்கையை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்துக்கிட்டு தான் இருக்கார். இந்த கொள்கையில இவங்க சூனியன்றதை நம்புறது மூலியமாக இஸ்லாத்தில் அவர்கள் இருக்கக்கூடிய மக்களை அவங்க வந்து ஒரு அநீதியின் பக்கமாகவும் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கும் பக்கமாகவும் நாளைக்கு மறுமையில நஷ்டம் அடையும் பக்கமாக இழுத்து போறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த சிறுபான்மையான கூட்டம், ஒரு சின்ன கூட்டம் இது சூன்யம் இல்லைன்னு சொல்லி சொல்லுதா இல்லையா? அந்த சின்ன கூட்டம் இந்த பெரிய கூட்டத்தை எத்தனையோ முறை விவாதத்துக்கு அழைக்குது. நீங்க வந்து சூனியம் இருக்குன்னு சொல்றல்லப்பா, விவாதத்துக்கு வா, வந்து உட்கார்ந்து உன் சூனியம் இருக்குன்னு சொல்லி சொல்றக்கூடிய உன் வழிகேடான கொள்கையை எங்ககிட்ட எடுத்து வந்து காட்டு, நாங்கள் ஆதாரப்பூர்வமான திருமறை குரான் மூலமாகவும் ஹதீஸ் மூலமாகவும் அதை மறுத்து காட்டுறோம். இல்லாதது ஒன்று இருக்குன்னு சொல்ற உனக்கு தைரியம் இருக்கணுமா இல்லையா வந்து உட்காந்து பேசுறதுக்கு? எத்தனையோ வாட்டி அழைப்புகள் விட்டாச்சு, எந்த ஒரு விவாதத்துக்கும் வரவில்லை இந்த மக்கள். இப்போ நம்ம இந்த வீடியோ மூலமா சொல்றோம், யார் ஒருத்தர் வீடியோ போட்டாரோ அவருக்கே சொல்றோம், உங்களுக்கு உங்களுடைய கொள்கையில் நீங்கள் ஆணித்தனமாக இருந்தீர்கள் என்றால் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் உங்களை அழைக்கக்கூடிய விவாதத்துக்கு வந்து கலந்து கொள்ளுங்கள். நீங்க வாங்க, இல்லை உங்கள் தலைமையில் இருக்கக்கூடிய தலைமைத்துவத்தை கூப்பிட்டுடுவாங்க, இல்லைன்னா உங்களுக்கு யாரெல்லாம் இந்த யூடியூப் இதெல்லாம் சப்போர்ட் பண்றாங்க அனைத்து மக்களையும் ஒன்று சேர்த்து கூட கூப்பிட்டுடுவாங்க. வெளிப்படையாக பொது வெளியில் அந்த விவாதத்தை வைத்துக் கொள்ளலாம். அல்லாஹ் தன் திருமறையில் சொல்றான், நீங்க விவாதம் புரியுங்க, அழகிய முறையில் விவாதம் செய்யுங்கள் நல்லா சொல்கிறோம். விவாதம் செய்யறது இஸ்லாத்தில் எந்த ஒரு தடையும் இல்லை. உங்களுடைய இந்த வழிகேடான கொள்கையில் நீங்கள் உண்மையானவராக இருந்தால் நீங்கள் விவாதத்துக்கு வாங்க. சரி, இன்கேஸ் பை தவ்ஹீத் ஜமாத்துலாம் பெரிய ஜமாத்து, அவங்க கிட்டலாம் போய் எங்களால் மோத முடியுமா, எங்கள் கிட்டலாம் அந்த அளவுக்கு பாயிண்ட் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கு ஒரு சிறிய மதரசா மாணவன் போதுமானவன். ஒரு மதரசா மாணவன் சொல்லுவான், வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, அல்லாவின் நாட்டமன்றி எங்களுக்கு நன்மையோ தீமையோ ஒருபொழுதும் வந்து அடையாது. சூனியக்காரனால் நன்மை வந்து தீமையோ, சூனியக்காரனால் எங்களுக்கு தீமை அடையாதுன்னு சொல்லிட்டு யார் சொல்லுவா? சின்ன குட்டி பையனா இருக்கக்கூடிய மதரசா மாணவன் சொல்லுவான். நம்ம வீடியோ போட்டாரு அவருக்கு சொல்றோம், தவ்ஹீத் ஜமாத்தா இருக்கக்கூடிய நம்ம சகோதர அமைப்பு கூட நீங்க போயிட்டு வந்து டிபேட் வைக்க வேணாம், விவாதம் செய்ய வேணாம். தனிநபராக இருக்கக்கூடிய நாங்கள் உங்களை அழைக்கிறோம், நீங்க வந்து டைரக்டா உட்காருங்க. இது ரீதியா நம்ம வந்து விவாதம் செய்யலாம். விவாதம் இல்லாட்டினா நம்ம ஒரு உரையாடல் கூட வச்சுக்கலாம். இன்ஷா அல்லாஹ் நீங்க ஒரு ரூமுக்குள்ள உட்காந்துட்டு வீடியோ போடுறதை நிறுத்துங்க. விவாதத்துக்கு அழைக்கக்கூடிய மக்களிடம் விவாதத்தை நேருக்கு நேராக நீங்கள் சந்திக்கிறதுக்கு ரெடியாக இருந்தால் மட்டும் இந்த மாதிரி வீடியோலாம் போடுங்க. இல்லாட்டினா எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது. நாங்கள் சயின்டிஃபிக் ரீதியாக மக்களை தாவா பண்ணி ரீதியாக நாங்கள் போயிட்டு இருக்கோம். ஸோ எங்களுடைய வேலையை கெடுக்கிற மாதிரி நீங்கள் வீடியோ போடுறது மூலியமா மக்கள் வந்து இவங்களுக்கு பதில் சொல்லுங்க பதில் சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. நம்மளும் சொல்லாமல் தான் இருந்தோம். ஏகப்பட்ட மக்கள் கேட்கறதுனால அந்த பதிலை உங்களுக்கு சொல்கிறோம். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய கொள்கையில் நீங்கள் சரியானவர்களாக இருந்தால் விவாதத்தில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.